எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. இந்த தடவை நம்ம நாச்சியார் திருமொழியில ஏழாவது பதியமான கற்பூரம் நாறுமோ அப்படின்ற இந்த பாசுரம் ஆரம்பிக்கிற பாசுரங்களுடைய பதிகத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த வாரணம் ஆயிரம்னுட்டு போன தடவை ரொம்ப அழகாக அனுபவிச்சோம். அதாவது ஒரு கல்யாண கோலத்தில் ஆண்டாள் தன்னை எப்படியெல்லாம் கற்பனை பண்ணிக்கிறான்றத ரொம்ப அழகாக அனுபவிச்சோம். எப்படி அவ ஒவ்வொரு வைஷ்ணவ கல்யாணம் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி முதல்ல போ பூரண பொற்குடத்தோட பெரியாழ்வார் வந்து மாப்பிள்ளையை எதிர்கொண்டு அழைக்கிறார் முதல் பாசுரத்துல. ரெண்டாவது பாசுரத்துல என்ன பண்றார், அந்த மனப்பந்தல் உள்ள ஒரு காலை புகுத கனா கண்டேன் தோழி அப்படின்றான். மூணாவது பாசுரத்துல அந்திரின்ற நாத்தனார் மாலை சூட்ட கோ மந்திர கோடி மந்திர கூறப்படவை கொடுத்து அவளை மற்றவாளும் ஆசீர்வாதம் பண்ற அந்த கனவை பார்க்கறான். அதுக்கடுத்த நாலாவது பாசுரத்துல கங்கண கற்றா காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழின்னு. ஐந்தாவது பாசுரத்துல என்ன பண்றா, எதிர் எதிர்க்க எதிர்கொண்டு தீபங்கள் ஏந்தி சிலம் பெண்கள் வரவழைக்க அவர் அந்த மணப்பந்தல் கீழ் நுழையிறார் பெருமாள் அப்படின்றத கனா கண்டதா சொல்றான். அதுக்கு அடுத்த ஆறாவது பாசுரத்துல கைத்தலம் பற்ற பாணிக்கிரகணம் பண்றத கனா கண்டதா சொல்றான். அதுக்கு அடுத்தது ஏழாவது பாசுரத்துல தீவலம் அக்னிவலம் வராவா ரெண்டு பேரும் அதை சொல்றான். எட்டாவது பாசுரத்துல அம்மி மதிக்க அஸ்வ ஆரோகணம்னு சொல்லுவா. அம்மி மிதிச்சு அகல்யை பார்த்துன்னு சொல்லுவா. அகல்யை பார்த்து அந்த நட்சத்திரத்தை பார்த்து அதை சொல்றா. அதுக்கு அடுத்தது கூட பிறந்தவா உடம்பு பிறந்தவா பொறி முகந்து அட்டை கீழே நார நாரணனுடைய கைகள், அது மேல ஆண்டாளுடைய கைகள், அது ஃபுல்லா பொறி நிரப்ப அவள் அண்ணன்மார்கள் இத மாதிரி கனவு கண்டன்னு சொல்றா. அது கடைசி பத்தாவது பாசுரத்துல வீதி உலா வந்து திருமஞ்சனம் மணநீரால திருமஞ்சனம் செய்யற கனா கண்டதா சொல்றா. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கியிருந்தா அவ பெருமாளுக்கு அந்த கைங்கரியத்தை இன்னும் கொஞ்சம் அனுபவிச்சிருப்பா. ஆனா அதுக்குள்ள முழிப்பு வந்துருத்தே, என்ன பண்றது, சரி இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமான்னு ட்ரை பண்றா, தூக்கம் வரல போயிடுத்து. பட் அந்த நிகழ்ச்சிகளே பின்னாடி பின்னாடி வருதே தவிர கஷ்டப்பட்டு கண்ண மூடினா கூட அவளுக்கு அங்க தூக்கம் வரல. என்ன பெருமாளே இந்த மாதிரி பாதியில க நிறுத்திட்டிய, நடக்குமா நடக்காதா, இப்படியே தான் என் டவுட்டா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டே பெருமாளை அப்படி பா நினச்சி பார்க்கறா. அப்ப என்ன தெரியுது, அவ கையில பளிச்சுன்னு இருக்கிற அந்த பாஞ்சசன்யம்ன்ற சங்கு தான் தெரியறது. ஏன்னு கேட்டா அதான் பெருமாளுடைய உச்சிக்கு நிகரா இருக்கிறதால அவர் மூஞ்ச பார்த்துட்டோன்னு டக்குன்னுட்டு இந்த பக்கம் அந்த பாஞ்சசன்னியம் தான் அவளுக்கு தெரியறது. அந்த பாஞ்சசன்னியத்தை பார்த்து கேட்கிறா, நீ எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டக்காரன் தெரியுமா, எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டக்காரன், டெய்லி பெருமாள் உன்னை வாயில வச்சுக்கிற, நீ அவருடைய திருவாய் அமுதை பருகிறாய், ஆஹா எப்படி இருக்கும் அந்த அமுதை கொஞ்சம் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஞ்சசன்னியம்ன்ற சங்க பார்த்து ப பல கேள்விகள் வினவரா. அதெல்லாம் தான் இப்போ நம்ம அடுத்து வர பத்து பாசுரங்களை பார்க்க போறோம். இப்போ முதல் பாசுரம், கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்த்தான் தித்தித்து இருக்குமோ மறுப்பு ஒசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விரிப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே. கற்பூரம் நாருமோ, இங்க கற்பூரம்னா பச்சை கற்பூரம். அந்த பெருமாள் கோவிலெல்லாம் தீர்த்தத்துலலாம் கொஞ்சம் சேப்பா, அது மாதிரி ரொம்ப ஸ்வீட்டெல்லாம் பண்ணா கூட அதில் சேப்பா, அப்படியே அந்த வாசனை கற்பூர வாசனை வேற, பச்சை கற்பூர வாசனை வேற. இப்போ நம்ம நாத்தம் அப்படின்னா அதை பேட்ஸ்மேல தான் இப்போ நவடேஸ் குறிக்கிறா. ஆனா ஆக்சுவலா சுத்தமான தமிழ் சொல் நாற்றம் அப்படின்னாலே நல்ல மனம் தான் அர்த்தம். துர்நாற்றம் தான் பேட் ஸ்மெல். நாற்றம்னாலே நல்மனம் அப்படின்னு தான் அர்த்தம். அதாலதான் இங்க கேட்கிறா, கற்பூரம் நாருமோ, கற்பூரம் வாசனையா இருக்குமோ, கமலப்பூ நாருமோ, அந்த தாமரை பூ தான் வாசனையா இருக்குமோ. அதாவது கற்பூரமா நாருமோ, இந்த நாருமோன்றதை நீங்க பாசிட்டிவ்ல எடுத்துக்கணும். இந்த நாத்தம் நம்ம க கலோக்கியல் சொல்ல நீங்க எடுத்துக்க கூடாது. வாசனையா இருக்குமோ, இல்லை கமலப்பூ தான் நாருமோ, இல்லைன்னா அந்த பெருமாள் கையில இருக்கிற அந்த தாமரை பூ தான் வாசனையா இருக்குமோ. திருப்பவள செவ்வாய்தான், அந்த அழகிய பவழம் போன்ற சிவப்புடைய அந்த வாய், யாருடைய வாய்? கமலப்பூவில் இருக்கிறானே அந்த பத்மநாபன், அவனுடைய வாய் தித்தித்து இருக்குமோ, ஸ்வீட்டா இருக்குமா அப்படின்னு கேட்கிறா. இப்போ எப்படி வாய் தித்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு ஒரு டவுட் வரலாம். இப்போ ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க. ஒரு தோசை மாவு அரைச்சி போட்டுட்டு நான் ரெண்டு தோசை எங்க அம்மாவுக்கு பண்ணி கொடுத்தேன். எங்க அம்மா என்ன சொல்றா, என்னடி குழந்தை வாயை முத்தம் பண்ற மாதிரி சப்புன்னு இருக்குது இது அப்படின்னு எங்க அம்மா என்ன சொல்றா. என்னம்மா குழந்தை வாய் சப்புன்னு இருக்குமா அப்படின்னு கேட்கிறேன். ஆமா, நல்லா உப்பும் உரப்பும் இருந்தாதான் நல்லா வாய்க்கும் டேஸ்டா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்றா. அதாவது பெருமாளுடைய வாய் எப்படி இருக்குமா, தித்திக்குமோ, நல்லா ஸ்வீட்டா இருக்குமா, இந்த மாதிரி சப்புன்னு இல்லாம ஸ்வீட்டா இருக்குமா, தித்தித்து இருக்குமோ. மறுப்பு ஒசித்த மாதவன் தன், மறுப்பு அப்படின்னா அந்த யானை, யானையுடைய கொம்பை ஒடித்த மாதவன். எங்க ஒடித்தான்? கம்சனுடைய குவலையாப்பிடம் என்ற ராஜ யானையை அதனுடைய தந்தங்களை கொம்புகளை ஒடித்த அந்த மாதவனுடைய வாய் சுவையும், அந்த டேஸ்ட், அந்த வாய் சுவை எப்படி இருக்கும், அந்த ஸ்மெல்லு எப்படி இருக்கும், நாற்றம், அந்த நல் வாசனை எப்படி இருக்கும், அந்த தித்திப்பு எப்படி இருக்கும், விருப்புற்று கேட்கின்றேன். ரொம்ப ஆசைப்பட்டு கேட்கிறேன், என்னாலதான் அனுபவிக்க முடியல, அனுபவிச்ச நீயாவது எனக்கு கொஞ்சம் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கம் பார்த்து ரொம்ப இரக்கமா பாவமா, ஐயோ நான் தான் அனுபவிக்கல, நீ கொஞ்சம் கிட்ட அவர்கிட்ட இருக்கல, எனக்கு நீ சொன்னா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னுட்டு சொல் ஆழி வெண் சங்கே. ஆழினா கடலுக்குள்ளிருந்து வந்த அந்த ஆழி, அந்த கம்பீரமான அந்த கட கடலிலிருந்து வந்த அந்த வெண்மையான சங்கை பார்த்து இந்த ஆண்டாள் கேட்கிறாள். அதாவது கருப்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்த்தான் தித்தித்து இருக்குமோ மறுப்பு ஒசித்த மாதவன் தன் வாய் சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே அப்படின்னு எவ்வளவு தன்மையா எவ்வளவு ஃபீல் பண்ணி கேட்கிறா பாருங்க. எனக்கு தான் தெரியல, உனக்கா தெரிஞ்சிருக்குமே, அதை கொஞ்சம் என்கிட்ட சொல்ல, நான் அப்படியேவாது அனுபவிச்சுக்கிறேனே, உன்னுடைய இதுல இருந்து நான் வந்து அவருடைய வாய்ஸ் சுவையை பத்தி நான் அனுபவிச்சுக்கிறேனே அப்படின்னு அந்த சங்க பார்த்து அவ கேட்கிறா. இதுதான் இந்த பாசுரத்துக்கான வியாக்கியானம். கட்டாயம் இது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க ஒவ்வொரு தடவை இந்த பாசுரங்களுடைய வியாக்கியானங்களை நாச்சியார் திருமொழியில கேட்டு கேட்கும் பொழுது ஒரு லைக் பட்டன் போடுங்க, ஒரு உங்களுடைய கமெண்ட்டை கொஞ்சம் இன்பாக்ஸில் போடுங்க. அப்படி நீங்கள் போடுறது மூலமாக எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்தில் இன்னும் நம்ம மேலே கொடு கொண்டு வரணுன்ற ஒரு ஆசையை கொடுக்கும். இன்னைக்கு நிறைய பேர் என்னென்னத்துக்கோ ஏதோ சினிமா பாட்டு, அந்த பாட்டு, ரீல்ஸு எல்லாத்துக்கும் லைக் லைக் போடுறா. பட் நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு சில பேர் தான் முன் வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறா. அதுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த இந்த லைக் பட்டனும் இந்த கமெண்ட்டும் இதுதான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம். காஞ்சிபுரத்திலிருந்து மாலதி ராகவன்.